வணக்கம். கூட்டி கழிச்சு பார்த்தால் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு இன்னும் இருப்பது ஒரு வாரம். இந்நிலையில் வடக்க மையப்படுத்தி இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுற கட்சிகள் மேற்கொண்டிருக்கிற பரப்புரைகள் எந்த அளவுக்கு வேலை செய்திருக்கு என்பதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். வடக்க பொறுத்த வரைக்கும் 5 பிரதானமான கட்சிகள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுது. அதுல முதன்மையானது சொல்லித்தான் ஆக வேணும், தேசிய மக்கள் சக்தி. அவர்களுடைய கரம்தான் இங்கே ஓங்கி இருக்கு. அவர்கள் பல போல திசைகாட்டி சின்னத்துல போட்டியிடுகிறார். அதுக்கு அடுத்ததாக கூட்டணி கட்சியாக களமிறங்கி இருக்கிற தமிழ் தேசிய பேரவை சைக்கிள் சின்னத்துல போட்டியிடுகினம். அதுக்கு அடுத்து இலங்கை தமிழரசு கட்சி, அது வழக்கம் போலவே வீட்டு சின்னத்துல தனியாக களமிறங்கி இருக்கு. அங்கால பார்த்தோம்னு சொன்னால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்க சின்னத்துல போட்டியிடுது. மான் சின்னத்துல தமிழ் மக்கள் கூட்டணி போட்டியிடுது. இதனை விட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய சுயேட்சை குழு ஊசி சின்னத்துல போட்டியிடுது. அதே மாதிரி பல சுயேட்சை குழுக்களும் களத்துல நிக்குது. தெற்கை சார்ந்த கட்சிகளும் களத்துல நிக்குது. இந்த பிரதானமான 5 கட்சிகள்லையுமே தேசிய மக்கள் சக்தி பரப்புரைகள்ல முன்னுக்கு நிக்குது என்று சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட இந்த பரப்புரையை 100% எடுத்துக்கொண்டால் அதில் 50% பகுதியை தேசிய மக்கள் சக்தி தான் எடுத்துக்கொண்டிருக்கு. அதுக்கு அவர்கள் மேற்கொண்டு வர பரப்புரை உத்திகள் பிரதான காரணம். அதுக்கு அடுத்ததாக தேசிய மக்கள் சக்தியின் கையில் அரசாங்கம் இருக்கிறதும் இன்னொரு காரணம். இதுல தேசிய மக்கள் சக்தி வடமாகாணத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்றதுக்காக மேற்கொள்ற பரப்புரைகளின் போது 4 பிரதான உத்திகளை பின்பற்றுது. அதுல முதலாவது மேடை பரப்புரைகள். மேடை பரப்புரைகள்ல நாட்டின் ஜனாதிபதி, நாட்டின் பிரதமர், துறை சார்ந்த அமைச்சர்கள் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி அனைவருமே கலந்து கொள்கினர். அந்த கூட்டங்களில் குறிப்பிட்ட வட்டாரங்களில், மாநகர சபைகளில், நகர சபைகளில் போட்டியிடுகிற வேட்பாளர்களும் கலந்து கொள்கினர். இது தேர்தல் விதிமுறை மீறல் என்றாலும் கூட ஜனாதிபதியும் அது குறித்து கவனம் எடுக்கிறதில்லை, பிரதமரும் அது குறித்து கவனம் எடுக்கிறதில்லை. அதே நேரத்தில் தேர்தல்கள் திணைக்களமோ தேர்தல்களை கண்காணிக்கிற சுயாதீனமான அமைப்புகளோ கூட இது குறித்து கவனம் எடுக்கிறது இல்லை. ஆனாலும் பல இடங்கள்ல முறைப்பாடுகள் செய்யப்படுது. இந்த மேடை பிரச்சாரங்களின் போது கூட கண்டபடி வாக்குறுதிகள் வழங்கப்படுது. வாக்குறுதிகளுக்கு ஒரு கணக்கே இல்லாமல் போய்கொண்டிருக்கு. அதே நேரத்தில் இந்த அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் பல்வேறு விதமாக தேசிய மக்கள் சக்தி பேசிக்கொண்டிருக்கு. அமைச்சர்கள், வேட்பாளர்கள் சகிதம் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட இருக்கிற இடங்களுக்கு போய் அங்கெல்லாம் வச்சு பரப்புரைகள் செய்து கொண்டிருக்கணும். இதே மாதிரி இந்த போஸ்டர் ஓட்டுறதுலையும் தேசிய மக்கள் சக்தி தன்னாலான எல்லா விஷயங்களையுமே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை முன் வச்சு மேற்கொண்டு வருது. பொதுவாக இலங்கை வரலாற்றிலையும் உலக வரலாற்றிலையும் போஸ்டர் ஒட்டுறது என்ற விடயத்துல தேசிய மக்கள் சக்தி முன்னர் இருந்த JVP போன்ற ஆக்களை அடிச்சு கொள்ள இயலாது. அதனுடைய முழு அரசியலையும், அதாவது போஸ்டர் ஒட்டுறதனுடைய முழு அரசியலையும் நன்றாக கற்றுத் தேர்ந்தவர்கள் தான் JVPயினர், இப்போது இருக்கிற தேசிய மக்கள் சக்தியினர். போஸ்டர் ஒட்டி ஒட்டியே ஆட்சியை பிடிச்ச தரப்பினர் தான் அவர்கள். எனவே அவர்களுக்கு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போஸ்டர் ஒட்டி மக்களை கவர்றது என்பது பெரிய விடயமாக இல்லை, அது மிக இலகுவானது. அவர்களுடைய போஸ்டர்ல கவனிக்கத்தக்க விஷயம் என்னென்னு சொன்னால், எல்லா இடத்துலையுமே பொதுவான ஒரு கோஷத்தை முன் வச்சிருக்கணும், பொதுவான நிறங்களை பயன்படுத்தி இருக்கணும். அதே நேரத்தில் கட்சியின் பேரை, கட்சியினுடைய சின்னத்தை பொதுவாக ஒரு இடத்துல தெளிவாக பயன்படுத்தி இருக்கணும். போஸ்டர் விடயத்துல இன்னொன்றையும் அவர்கள் நுணுக்கமாக கையாளுகிறார்கள். பொதுவாக தேர்தல் காலத்துல போஸ்டர்கள் சுவர்கள்ல ஒட்ட முடியாது, அது தேர்தல் விதிமுறை மீறல். ஒட்டி கொஞ்ச நேரத்திலேயே போலீசார் வந்து அதை கிழிச்சிட்டு போயிடுவினம். ஆனால் தேசிய மக்கள் சக்தி வந்து நாடு முழுவதும் ஜனாதிபதி பயணம் செய்கிறார். ஜனாதிபதியினுடைய போஸ்டர் ஒட்டப்படுற இடங்கள்ல அவர்கள் சுதந்திரமாக தேர்தல் பரப்புரையை செய்யணும். அந்த போஸ்டரை போலீசார் கூட கிழிப்பதில்லை. அந்த போஸ்டர்ல தெளிவாக உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை இருக்கு, கட்சியின் பேர் இருக்கு, கட்சியினுடைய சின்னம் எல்லாம் இருக்கு. அதே நேரத்துல பரப்புரை கூட்டம் எங்க நடக்குது என்ற விடயங்கள் உட்பட எல்லாமே அந்த போஸ்டர்ல இருக்கு. பெரிய அளவிலான போஸ்டர்கள் வடகிழக்கு முழுவதுமே ஒட்டப்படுது. வீட்டு மதில்கள், பொது இடங்கள், அரசு திணைக்களங்களுடைய மதில்கள் என்று சொல்லி எல்லா இடத்துலையும் அந்த போஸ்டரை பார்க்க முடியுது. இந்த தேர்தல் வர முதலே தேசிய மக்கள் சக்தி அறிவிச்சிருந்தது, இந்த தேர்தலில் நாங்கள் யாருமே போஸ்டர் ஒட்ட மாட்டோம் என்று. ஆனா இப்ப பார்த்தால் இலங்கையிலேயே கூட போஸ்டர் ஒட்டுறது யாருன்னு பார்த்தால் அது தேசிய மக்கள் சக்தியா தான் இருக்கு. ஏனென்றால் அவர்களுக்கு போஸ்டர் ஒட்டுறதனுடைய அரசியல் தெரியும். போஸ்டர் ஊடாக தங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை மக்கள்கிட்ட எப்படி எடுத்து செல்றது என்பது பற்றியும் அவர்களுக்கு தெளிவாக தெரியும். எனவே அந்த உத்தியை அவர்கள் கைவிடவே இல்லை, அதை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். இந்த மேடை பிரச்சாரங்கள்ல தேசிய மக்கள் சக்தி இன்னொரு உத்தியையும் கையாளுது. தமிழ் கட்சிகளை கண்டபடி விமர்சிக்கிறது, போட்டு அடிக்கிறது. வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் தமிழ் கட்சிகள், குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகள் மக்கள் மத்தியில பெரிய அளவு விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. இந்த விடயத்தை ஆழமாக தெரிந்து கொண்டிருக்கிற தேசிய மக்கள் சக்தி எந்தெந்த இடங்கள் எல்லாம் தமிழ் தேசிய கட்சிகளுடைய செல்வாக்கு இருக்கோ அந்தந்த இடங்களெல்லாம் தெரிவு செய்து போய் அங்க வச்சு தமிழ் தேசிய கட்சிகளை போட்டு கிளி கிளி என கிழிக்கணும். வவுனியாவில் நடந்த பரப்புரை கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டிருந்த அமைச்சர் விமல் ரத்நாயக்க சொல்லியிருந்தார், வடக்கிலேயே மிகப்பெரிய தமிழ் கட்சி எதுன்னு சொன்னால் அது தேசிய மக்கள் சக்தி தானாம். அதே மாதிரி நேற்று பூநகரியில வச்சும் அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தமிழ் அரசியல்வாதிகள் சரியான சோம்பேறிகள் என்று. இந்த மாதிரி தமிழ் அரசியல்வாதிகளையும் தமிழ் தேசிய கட்சிகளை மிக மோசமாக விமர்சிச்சு மக்கள் மத்தியில செல்வாக்கப்படுற ஒரு உத்தியையும் தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் பயன்படுத்தி வருது. 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு வடமாகாணம் பல தேர்தல்களை சந்திச்சிருக்கு. அத்தனை தேர்தல்களிலும் தெற்கை மையப்படுத்தின பெரும்பான்மை கட்சிகள் இங்கே போட்டியிட்டு இருக்கு. அந்த தேர்தல் பரப்புரைகளின் போது அந்த கட்சிகள் இந்த அளவுக்கு தமிழ் தேசிய கட்சிகளை விமர்சிச்சது இல்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தி துணிஞ்சு களமிறங்கி இந்த மக்கள் மத்தியிலே, தமிழ் மக்கள் மத்தியில நின்று கொண்டே தமிழ் கட்சிகளை காரி உமிழ்றதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை தாண்டி தேசிய மக்கள் சக்தி வடக்குல வாழ்ற தமிழ் மக்களுடைய மனதை கொள்ளை கொள்ற மாதிரியான நிகழ்வுகள்லையும் கலந்து கொண்டிருக்கு. குறிப்பாக கோயில் விழாக்கள், மற்றது வீடுகளில் நடக்கிற சடங்கு விழாக்கள் எல்லாத்திலையுமே தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய பரப்புரையை முன்னெடுத்து வருது. இதெல்லாமே ஆரம்ப காலத்துல தமிழ் கட்சிகள் செய்த பரப்புரைகள் தான். இன்றைக்கு தமிழ் கட்சிகள் அந்த பரப்புரைகள் உத்திகள் எல்லாத்தையுமே கையை விட அந்த உத்திகள் எல்லாத்தையுமே தேசிய மக்கள் சக்தி கையில் எடுத்து கொண்டிருக்கு. இதற்கு அடுத்து வடமாகாணத்தின் உள்ளூராட்சி சபை தேர்தல் பரப்புரை களத்தில் முன்னிற்கிறது யார் என்று பார்த்தால் தமிழ் தேசிய பேரவை.
இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்றதுக்காகவும் அதே நேரத்தில் எதிர்காலத்தில் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து செல்றதுக்காகவும் பல கட்சிகள் ஒன்றிணைஞ்சுதான் தமிழ் தேசிய பேரவையை உருவாக்கி இருக்கு. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய சைக்கிள் சின்னத்துல தமிழ் தேசிய பேரவை இந்த தேர்தலை எதிர்கொண்டிருக்கு. இந்த தமிழ் தேசிய பேரவையினுடைய மேடை பிரச்சாரங்களை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தலைமையேற்று நடத்தி வருகிறார். வடகிழக்கின் பல பாகங்களிலேயும் தேர்தல் பரப்புரை கூட்டங்கள் நடந்து வருது. மேடை கூட்டங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கு பேசுவதற்கு மக்கள் மத்தியில் எடுத்து செல்றதுக்கு பல விஷயங்கள் இருக்கு. அதுல குறிப்பாக தமிழ் தேசிய அரசியல் நிலைப்பாடுகள், இனப்பிரச்சினை தீர்வு, தேசிய மக்கள் சக்தியினுடைய உண்மையான முகம், வடக்கு கிழக்கில் நடந்து வர பௌத்தமயமாக்கல், நில அபகரிப்பு, இராணுவமயமாக்கல் செயற்பாடுகள் என்று சொல்லி பல விடயங்கள் மேடை பேச்சில் பேசுறதுக்கு இருக்கு. ஆனால் உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த விடயங்கள் எவ்வளவு தூரம் செல்லும் என்றது கேள்விக்குறிதான். உள்ளூராட்சி சபை தேர்தல் என்று சொன்னால் அந்தந்த பிரதேசங்களுடைய அபிவிருத்தி குறித்து பேசக்கூடிய ஒரு தேர்தல் தான் என்று மக்களுக்கு நம்ப வச்சிருக்கிறார். ஆனால் உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது வெறுமனே அபிவிருத்தி மாத்திரமல்ல, அந்த பிராந்தியத்தினுடைய அரசியல் தீர்மானத்தையும் அரசியல் அடையாளத்தையும் வெளிப்படுத்துகிற ஒரு தேர்தல். இந்த புரிதல் மக்களுக்கு பெருமளவு போய் சேர இல்லை. இது உள்ளூராட்சி சபை தேர்தல், சின்ன தேர்தல், அந்தந்த கிராமங்களுடைய அபிவிருத்தி பற்றிய தேர்தல் என்ற அளவுக்கு தான் மக்களுடைய புரிதல் இருக்கு. இந்த புரிதலை பற்றி விளங்கப்படுத்த வேண்டிய தேவை தமிழ் தேசிய பேரவைக்கு இருக்கு. தமிழ் தேசிய பேரவை இதை தன்னுடைய பிரச்சாரங்கள்ல எவ்வளவு தூரம் எடுத்து சென்றது என்பது தெளிவாக இன்னும் தெரியல. தமிழ் தேசிய பேரவை மேடை பேச்சில பேசுறதுக்கான விடயங்களை கூட தேசிய மக்கள் சக்தி பல இடங்கள்ல எடுத்து கொடுத்துட்டு போகுது. குறிப்பாக இந்த பரப்புரை காலத்தில் தேசிய மக்கள் சக்தி நடந்து கொள்ற விதங்கள், அந்த கேப்பாப்புலவுல ஒரு அப்பாவி மகனை தாக்கின சம்பவம், மற்றது உப்பு பிரச்சனை என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தி பல விடயங்களை தமிழ் தேசிய பேரவைக்கு எடுத்து கொடுத்துட்டு போகுது. அந்த விடயங்களை தமிழ் தேசிய பேரவை பேசியும் வருது. இது ஒரு விதத்தில் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதிக்கத்தை வடக்குல குறைக்கும். ஆனால் இதே நேரத்துல தமிழ் தேசிய பேரவையானது வடக்குல முன்னெடுக்க இருக்கிற அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் தன்னுடைய பரப்புரைகள்ல கவனம் செலுத்த வேணும். அந்த விடயம் மிக குறைவானதாக இருக்கு. மக்களுடைய அரசியல் தீர்மான மனநிலை மாறி இருக்கு, வாக்களிப்பு மனநிலை மாறி இருக்கு, வாக்களிப்பாளர்களுடைய எண்ணங்களும் மாறி இருக்கு. இதை விளங்கி கொண்டு தமிழ் தேசிய பேரவை தன்னுடைய மேடை பரப்புரைகள்ல புதிய விடயங்களையும் சேர்த்துக் கொள்ள வேணும். வடக்கு கிழக்கில் கோலோச்சி இருக்கிற தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் கடந்த கால தேர்தல்களின் போது சக கட்சிகளை விமர்சிக்கிறத ஒரு மேடை பரப்புரை உத்தியாக பயன்படுத்தி வந்திருக்கு. ஆனால் இந்த முறை அது குறைஞ்சிருக்கு என்றுதான் சொல்ல வேணும். அது ஒரு தேவையில்லாத விடயமாகவும் இன்றைக்கு பார்க்கப்படுது. ஏனென்றால் பொது எதிரி கண்ணுக்கு முன் வளர்ந்து நிற்கையில் அந்த எதிரியை நோக்கித்தான் இங்கே இருக்கிற தமிழ் தேசிய கட்சிகள் கவனம் செலுத்த வேணும். தங்களுக்குள்ள தொடர்ந்தும் அடிபட்டு கொண்டிருக்க முடியாது. தங்களுக்குள்ள இப்படி அடிபட்டு கொண்டிருந்ததன் விளைவாகத்தான் தமிழ் மக்களினுடைய பெருவாரியானவர்கள் தெற்கே நோக்கி போனார்கள். எனவே இந்த ஆபத்தை விளங்கி கொண்டு இனியும் ஏனைய தமிழ் கட்சிகளை விமர்சிக்கிறதை விட்டுட்டு பொதுவாக அபிவிருத்தி சார்ந்த விடயங்கள் பற்றி பேசுறதும், அதே நேரத்துல தமிழ் தேசிய நிலைப்பாட்டுல தமிழ் தேசியம் எதிர்கொண்டிருக்கிற சவால்கள் குறித்தும் அதை எதிர்கொள்றது குறித்தும் பேசுறதுல தான் இங்க தமிழ் தேசிய பேரவை அதிகம் கவனம் செலுத்த வேணும். அதே போல தமிழ் தேசிய பேரவை தன்னுடைய தேர்தல் உத்தியாக போஸ்டர்ஸையும் பயன்படுத்தி வருது. இந்த போஸ்டர்ஸ் என்பது ஒவ்வொரு வட்டாரத்திலையும் போட்டியிடுற வேட்பாளர்கள் தங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை வடிவமைச்சு ஒட்டி கொண்டிருக்கணும், மக்கள்கிட்ட கையளிச்சு கொண்டிருக்கணும். ஆனால் இதுல சில மாற்றங்கள் செய்ய வேண்டி இருக்கு. பொதுவாக தமிழ் தேசிய பேரவை ஒரு போஸ்டரை டிசைன் பண்ணி அந்த இடத்துல போட்டியிடுற வேட்பாளருடைய படத்தையும் ஏனைய போனஸ் வேட்பாளருடைய படத்தையும் போட்டு அதை மக்கள்கிட்ட கையளிக்கிறதான் ஒரு சரியானதாக இருக்கும். ஒவ்வொரு வட்டாரத்திலையும் வழங்கப்படும் போஸ்டர்கள் வந்து ஒவ்வொரு விதமானதாக இருக்கு. ஒவ்வொரு இடத்துல அதனுடைய சின்னங்கள் போடப்பட்டிருக்கு. சிறியதாகவும் பெரியதாகவும் சின்னங்கள் போடப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் கட்சியினுடைய பெயர்களும் பல்வேறு விதமாக இடம்பெற்றிருக்கு. ஒரு இடத்துல தமிழ் தேசிய பேரவை என்று இருக்கு, இன்னொரு இடத்துல தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று இருக்கு, இன்னொரு இடத்துல அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்று இருக்கு. இந்த புதிய வாக்காளர்களுக்கு இது ஒரு பெரிய குழப்பமானதாக மாறும். இது உண்மையிலே எந்த கட்சி இந்த சின்னத்துல போட்டியிடுது என்று. எனவே தமிழ் தேசிய பேரவை தங்களுடைய போஸ்டர்ல இந்த பேரை பயன்படுத்துறதையும் சின்னத்தை பயன்படுத்துறதையும் மிக கவனமாக இருக்க வேணும். போஸ்டர்களில் பயன்படுத்தப்படுகிற வர்ணங்கள், போஸ்டர்களில் பயன்படுத்தப்படுகிற வேட்பாளர்களின் படங்கள், அதுல பயன்படுத்தப்படுகிற வசனங்கள் எல்லாமே ஒரே மாதிரியானதாக இருந்தால் அது இன்னும் கவரத்தக்கதாக இருக்கும். எனவே இந்த விடயங்களையும் கவனத்தில் கொள்ள வேணும். அடுத்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்றதுக்காக களத்தில் நிற்பது இலங்கை தமிழரசு கட்சி. இலங்கை தமிழரசு கட்சி வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் பெரும் சரிவை சந்திச்சிருக்கு. அந்த கட்சி தனக்குத்தானே வெட்டி கொண்ட குழியில் விழுந்து மீள முடியாமல் இருக்கு என்பதுதான் உண்மை. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலையும் அது பல இடங்கள்ல பிரதிபலிச்சு கொண்டிருக்கு. குறிப்பாக இந்த தேர்தல் பரப்புரை மிக தாமதமாக தமிழரசு கட்சியால் முன்னெடுக்கப்பட்டு வருது. இன்றைக்கும் கூட வேட்பாளர் அறிமுகம் மன்னார்ல நடந்து கொண்டிருக்கிறதாக செய்தி வந்திருக்கு. இதிலேயும் பல்வேறு குழப்பங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. குறிப்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களுடைய பெயரை உச்சரித்தாலோ அல்லது ஒட்டப்படுகிற போஸ்டர்கள்ல அவருடைய படத்தை பாவிச்சாலோ அது மக்கள் வாக்களிக்காமல் போறதுக்கான ஒரு காரணமாக மாறிவிடும் என்று வேட்பாளர்கள் அஞ்சுகிற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு இருக்கு. எனவே இந்த விடயங்கள் எல்லாம் தவிர்த்து எந்த போஸ்டர் ஒட்டுறது, எந்த விஷயத்தை கூட்டங்கள்ல கதைக்கிறது என்பது பற்றியெல்லாம் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் இந்த தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்கள் யோசிக்கணும். அங்கால கிளிநொச்சியை மையப்படுத்தி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தலைமையிலான அணியினர் பரப்புரைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கை தமிழரசு கட்சி இலங்கை முழுவதுக்குமான கட்சி. இலங்கை முழுவதுமே ஒருவர் தான் தலைவர், ஒருவர் தான் செயலாளர். இப்போது அது இல்லாவிட்டாலும் கூட அதுதானே நிஜம். ஆனால் இங்கே யாழ் மாவட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் தலைமையிலும், கிளிநொச்சி மாவட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தலைமையிலான அணியினரும் களத்துல பரப்புரைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். அதுல கூட பிரிவுகள் இருக்கு. கிளிநொச்சியில தேர்தல் களத்துல நிற்கிற இலங்கை தமிழரசு கட்சியை சார்ந்த வேட்பாளர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுடைய படத்தை, அவருடைய பெயரை பயன்படுத்தி தாராளமாக பரப்புரைகளில் ஈடுபடுகிறோம். ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களுடைய படத்தை பயன்படுத்துவதற்கே தயங்குகிற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு இருக்கு. எனவே இந்த விடயங்கள்ல இலங்கை தமிழரசு கட்சி கவனம் செலுத்த வேணும். தங்களுக்கு இடையில இருக்கிற பிரச்சனையை பொதுமக்கள் மத்தியில, வாக்காளர்கள் மத்தியில கொண்டு போகாமல் அது தங்களுக்குள்ள தீர்த்து கொண்டு இந்த பரப்புரைகளை முன்னெடுத்து செல்ல வேணும். இலங்கை தமிழரசு கட்சிக்குள் இருக்கிற இந்த பிடுங்குப்பாடுகள் காரணமாகத்தான் இந்த வீடியோவில் கூட இலங்கை தமிழரசு கட்சி செய்து வர்ற பரப்புரைகள் குறித்து சரியான மதிப்பிடலை செய்ய முடியாமல் இருக்கு. அங்க கூட கதைச்சா அது தமிழரசு கட்சி மீதான விமர்சனமாக, விசனமாக மாறிவிடும்.
அடுத்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு சின்னத்துல போட்டியிடுது. பெரிய அளவில் அவை பரப்புரை செய்யல, சில இடங்கள்ல போஸ்டர்ஸ் மட்டும் ஒட்டி இருக்கிறோம். நான் நினைக்கிறேன் வீடு வீடாக போய் மக்களை சந்திச்சு கொண்டிருக்கிறேன் போல. அதுல குறிப்பிடத்தக்க மாதிரி யாருமே மேடை பேச்சுக்கள் செய்யக்கூடிய வகையே இல்லை. எல்லாருமே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கணும். எனவே அவர்கள் போஸ்டரை ஒட்டி கொண்டிருக்கணும். ஆனால் சங்கு சின்னம் மக்கள் மத்தியில சென்றடைஞ்சிருக்கு. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் பொது வேட்பாளருக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட சங்கு சின்னம் பின்னர் நாடாளுமன்ற தேர்தலையும் பல்வேறு சர்ச்சைகளுக்கு மத்தியில் பயன்படுத்தப்பட்டது. இந்த சங்கு சின்னம் குறித்து சர்ச்சை பேச்சு அதிகமாக எழுந்த போது அதனால் உண்டான விளம்பரத்தின் காரணமாக அது அதிக அளவில் மக்களிடம் போய் சேர்ந்திருக்கு. அதே நேரத்துல இந்த சங்கு சின்னத்தில தான் தமிழ் ஜனாதிபதியாக ஆகிறதுக்கு தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் களத்தில் நின்றார் என்ற விடயமும் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. இப்படி சங்கு சின்னத்துக்கு இலவசமாக கிடைத்த விளம்பரங்கள் மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்கு. அது உள்ளூராட்சி சபை தேர்தலில் தாக்கம் செலுத்த போகுது. குறைஞ்ச அளவு ஒவ்வொரு பிரதேச சபைகள்லையும் ஒரு சில உறுப்பினர்களாவது சங்க சின்னத்தில தெரிவு செய்ய வாய்ப்பு இருக்கு. சங்க சின்னத்தில் போட்டியிடுகிற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய அளவுல பரப்புரைகள்ல இன்னும் ஈடுபட இல்லை. இன்னும் ஒரு கிழமை தான் இருக்கு, இனி எதுவும் செய்யணுமோ தெரியாது. இப்படி அஜித்குமார் மாதிரி பரப்புரைகளில் ஈடுபடாமலே அவர்களுக்கு ஓரளவுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு உருவாகி இருக்கு என்றுதான் சொல்ல வேணும். அடுத்து மான் சின்னத்தில் போட்டியிடுகிற தமிழ் மக்கள் கூட்டணி தேர்தல் பரப்புரை களத்துல நிற்குது. அவர்களுடைய யாழ் மாநகர சபைக்கான வேட்புமனு நிராகரிக்கப்பட்ட செய்தி எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பல்வேறு பிரதேச சபைகள்ல தமிழ் மக்கள் கூட்டணி மான் சின்னத்துல போட்டியிடுது. அவர்களும் தீவிரமான பரப்புரைகளில் ஈடுபட்டு வருகிறோம். இன்னும் அவர்கள் பெரிய அளவில் மேடை பிரச்சாரங்களை ஆரம்பிக்கையில மக்கள் சந்திப்புகள்ல ஈடுபட்டு வருகிறோம். யாழ் மாவட்டத்தில் தமிழ் மக்கள் கூட்டணி போட்டியிடுகிற பிரதேச சபைகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் அவர்களுடைய போஸ்டர்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. அந்த போஸ்டர்ஸ்கள் எல்லாமே ஒரே மாதிரியானதாகத்தான் இருக்கு. எனவே அதை பற்றி இதுல சொல்ல எதுவும் இல்லை. இவ்வளவுதான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்றதுக்காக வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சிகள் செய்து வர பரப்புரைகள். இதுல குறிப்பிடத்தக்க சில விடயங்களை முடிவுரையாக சொல்ல வேண்டி இருக்கு. இப்போது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடமாகாணத்துல தாக்கம் செலுத்தக்கூடிய சக்தியாக தேசிய மக்கள் சக்தி நிற்குது. இருக்கிற எல்லா தமிழ் கட்சிகளுக்கும் சவால் விடுக்கத்தக்க வகையில தேசிய மக்கள் சக்தி வளர்ந்து நிற்குது. அவர்களுக்கு கடந்த தேர்தல்கள்ல மக்கள் அளித்த ஆதரவு, அதனால் உண்டான அந்த ஸ்ட்ராங்கான மனநிலை ஒரு காரணமாக இருக்கு. இதே நேரத்துல தேசிய மக்கள் சக்தி பல்வேறு விதமான தேர்தல் விதிமுறை மீறல்களையும் ஈடுபட்டிருக்கு. அதே போல தேசிய மக்கள் சக்தி பல்வேறு விதமான அடாவடிகளையும் ஈடுபட்டு வருது. மிரட்டுறது, அடிக்கிறது என்று சொல்லி பல அடாவடிகள் பதிவாகி இருக்கு. கேப்பாப்புலவில் நடந்த சம்பவம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். இந்த இடத்துல இன்னொரு விடயத்தையும் சுட்டிக்காட்ட வேணும். தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு உட்பட நாடு முழுவதுமே தேர்தல் பரப்புரைகளுக்காக ஒவ்வொரு வட்டாரத்திலையும் தன்னுடைய தேர்தல் அலுவலகத்தை அமைச்சிருக்கு. அந்தந்த வட்டாரத்துல போட்டியிடுற வேட்பாளர்களுக்கு நிதியை கொடுத்தோ அல்லது பொருட்களை கொடுத்தோ தன்னுடைய கட்சி அலுவலகங்களை திறந்து வச்சிருக்கு. இது மிக முக்கியமான பரப்புரை உத்தி. அந்த கட்சி அலுவலகங்கள்ல 24 மணி நேரமும் அந்த வட்டாரத்துக்குரிய தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள் அல்லது இந்த தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்கள் இருக்கணும். அவர்களை மக்கள் தொடர்பு கொள்ளினம். அங்க வெளிச்சம் எல்லாம் போட்டு எந்த நேரமும் அது வர்ணமயமானதாக காட்சி அளிச்சு கொண்டிருக்கு. இதை பார்க்க கவலையாகத்தான் இருக்கு. ஒரு காலத்தில் வன்னியில இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் அலுவலகங்கள் இருக்கிற அதே இடத்துல போரில் வீழ்ந்துபட்ட வீரர்களுக்கான நினைவேந்தல் நிலையங்கள் இருந்தன. ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு பிரதேசத்திலையும் மாவீரர்களை வைத்து நினைவேந்தல் செய்வதற்கான நினைவு தூபிகள் இருந்தன. இன்றைக்கு அந்த இடத்துல எல்லாத்திலையுமே தேசிய மக்கள் சக்தியினுடைய பரப்புரை அலுவலகங்கள் திறக்கப்பட்டிருக்கு. அது இருக்கட்டும், அது ஒரு பக்கம். இந்த உத்தியை இங்க இருக்கிற தமிழ் தேசிய கட்சிகள் எதுவுமே பின்பற்றல. குறைந்தபட்சம் சிவப்பு மஞ்சள் கொடிகளாவது கட்டப்படலை. யாழ்ப்பாணத்துல ஒரு சில இடங்கள்ல தேர்தல் பரப்புரை பணிமனைகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை தாண்டி ஒவ்வொரு வட்டாரமாக தேர்தல் பரப்புரை அலுவலகங்கள் திறக்கப்படவில்லை. ஒரே மாதிரியான பரப்புரை அலுவலகங்கள் ஒவ்வொரு வட்டாரத்திலையும் திறக்கப்படுறது என்பது இன்னொரு விதமான பரப்புரை உத்தி தான். எனவே இந்த உத்தியை இங்க இருக்கிற தமிழ் தேசிய கட்சிகள் பின்பற்றாமை வருத்தத்துக்குரியது. தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்கள் தன்னுடைய சகாக்களுடன் இணைந்து ஒவ்வொரு வாக்காளருடைய வீட்டுக்கும் போய் தந்த கட்சி நிலைப்பாட்டையும் கொள்கையும் விளங்கப்படுத்தி வாக்கு கேட்கிற ஒரு உத்திய தமிழ் தேசிய கட்சிகள் கை கொண்டிருந்தன. இந்த தேர்தலில் அதை காண முடியவே இல்லை. ஏற்கனவே நடந்த தேர்தல்களையும் அதை காண இல்லை. ஏனென்றால் கொஞ்சம் காசை கொடுத்து சில பேரை பிடிச்சி அனுப்புவினம், இந்த துண்டு பிரசுரத்தை கொடுத்து ஏதாவது சொல்லிட்டு வாங்க வந்து அவை வந்து கேட்டடிலேயே அதை போட்டுட்டு போயிடுவினம். இந்த தேர்தலில் அது கூட இல்லை, யாருமே கேட்டடி கூட வராத ஒரு நிலைமை தான் இருக்கு. விரைவாக இந்த மாதிரியான பரப்புரை உத்திகளை தமிழ் தேசிய கட்சிகள் கையில் எடுக்க வேண்டி இருக்கு. இல்லாவிட்டால் இப்போது அடித்திருக்கிற தேசிய மக்கள் சக்தி அலை சூறாவளியாக மாறும், மொத்தமாக சுழற்றி கொண்டு போகும். அநேகமாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலோட அதான் நடக்க போகுது என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ இதுவரைக்கும் பார்த்த உங்களுக்கு தெரியும், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் தேசிய மக்கள் சக்தி எவ்வளவு தூரம் முன்னுக்கு நிற்குது என்பதும், தமிழ் தேசிய கட்சிகள் எவ்வளவு தூரம் பின்தங்கி நிற்குது என்பதும். எனவே இனிவரும் நாட்கள்லையாவது இனிவரும் தேர்தல்களையாவது தமிழ் தேசிய கட்சிகள் தங்களுடைய பரப்புரை உத்திகளை பரப்புரை நெறிமுறைகளை மாற்ற வேண்டி இருக்கு. குறிப்பாக ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் பரப்புரைகளை கவனிக்க என்ற தனியான ஒரு பிரிவை உருவாக்க வேண்டியிருக்கு. கொஞ்சம் கிரியேட்டிவாக சரியாக யோசிக்கக்கூடிய கொள்கை நிலைப்பாடுள்ள தரப்புகளை இணைச்சு இந்த பரப்புரை பிரிவுகள் ஒவ்வொரு கட்சியிலையும் உருவாக்க வேண்டி இருக்கு. மக்களுடைய எதிர்பார்ப்புகள், மக்களுடைய நிலைப்பாடுகள், கட்சியினுடைய கொள்கைகள் என்று சொல்லி எல்லாத்தையுமே ஆராய்ந்து இந்த பரப்புரை பிரிவு சரியாக இயங்க வேணும். அதுக்காக கட்சி தன்னுடைய ஆளை நியமிச்சாலும் சரி, வெளியிலிருந்து ஆட்களை நியமிச்சு அவர்களுக்கு சம்பளம் கொடுத்தாலும் சரி, அப்படி ஒரு அணி இருந்தால்தான் இனிவரும் காலங்கள்ல தெற்கோட போட்டியிட்டு தமிழ் தேசிய கட்சிகள் தேர்தல்களை எதிர்கொள்ள முடியும். ஏனென்றால் தேர்தல் பரப்புரையை பொறுத்த வரைக்கும் தேசிய மக்கள் சக்தியாக இருக்கலாம் அல்லது வேறு கட்சிகளாக இருக்கலாம். தெற்கில் இருக்கிற கட்சிகள் எங்கேயோ வளர்ந்து போய் நிற்குது. தேர்தல் என்றாலே ஒரு வியாபாரம் மாதிரி ஆகிட்டது இன்றைக்கு நிலைமை. ஆனால் தமிழ் தேசிய கட்சிகளோ இன்றைக்கும் பழைய பாரம்பரியமான தேர்தல் பரப்புரை உத்திகளுடைய களத்தில் நிற்குது. இது ஒரு தோற்று போன உத்தி, இந்த தலைமுறைக்கு ஒத்து வராத ஏற்றுக்கொள்ளாத உத்தி. எனவே இந்த பரப்புரை உத்திகள்ல தமிழ் தேசிய கட்சிகள் உடனடியாக மாற்றம் செய்ய வேண்டியிருக்கு. அதற்கான தரப்பினரை தங்களோட சேர்த்துக் கொள்ள வேண்டியும் இருக்கு. அல்லது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்களை சம்பளத்துக்கு அமர்த்தியாவது இந்த பணிகளை செய்ய வேண்டியிருக்கு. இதே போல நாடகம் என்ற ஒரு விடயம் தமிழர்கள் மத்தியிலே இருந்தது. இந்த நாடகம் பெரிய அளவுல மக்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை மாத்துறதுக்கு வேலை செய்திருக்கு.
இன்றைக்கு தமிழ் தேசிய கட்சிகள் முற்றாக நாடகத்தை கைவிட்டுட்டு இந்த நாடகத்தை தேசிய மக்கள் சக்தி கையில் எடுக்க முதல் இங்க இருக்கிற தமிழ் தேசிய கட்சிகள் இனிவரும் காலத்துல கையில் எடுக்க வேணும். தேசிய மக்கள் சக்தி பெரிய அளவுல மக்கள் மத்தியில தன்னுடைய பரப்புரைகள் ஊடாக சென்று சேர்ந்துட்டு இனித்தான் தமிழ் தேசிய கட்சிகள் புதிதாக மக்கள் மத்தியில சென்று சேர வேண்டிய ஒரு தேவையும் இருக்கு. எனவே பழைய உத்திகள் எல்லாத்தையுமே திருப்பி எடுத்து அதை இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி வடிவமைச்சு திருப்பி மக்கள்கிட்ட போக வேண்டிய ஒரு தேவை தமிழ் தேசிய கட்சிகள் இருக்கு. என்னவோ அறிவுரை சொல்ல வேணும் போல இருந்தது, சொல்லிட்டேன். ஏற்கிறதும் ஏற்காதும் உங்களுடைய பொறுப்பு. நன்றி.